omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஆன்மீகம் குறைந்துவிட்டது. மழை பொய்த்துவிட்டது. சேலம் மாவட்டத்தில் வரலாறு காணாத வறட்சி. அண்மை காலமாக சேலம் மாவட்டத்தில் வரலாறு காணாத அளவில் வறட்சி ஏற்பட்டது. அதனால் விவசாயிகளும் மற்றவர்களும் அல்லல் பட்டார்கள். கால்நடைகட்கே உணவு இல்லை, குடிக்க நீரில்லை. இந்நிலையில் ராசிபுரம் பொதுமன்றத்தில் அன்னையின் தொண்டர்கள் ஒன்று கூடினோம். வறட்சி நிவாரணத்துக்காக நாம் ஏதேனும் செய்தாக வேண்டும், என்ன செய்யலாம் என்று கலந்து ஆலோசனை செய்தோம். அன்னையிடம் சென்று அருள்வாக்கு கேட்பது, மழை வரம் வேண்டுவது, வேள்வி பூசை செய்வது என்று ஆலோசனை கூறினார்கள். அனைவருடைய ஆலோசனையின் பேரில் மழை வேண்டி ஒரு சிறப்பு வழிபாடு செய்யலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. சேலம் மாவட்ட பிரச்சாரக் குழுவிடமிருந்து அழைப்பு வந்தது. இவ்வாறு நாங்கள் கலந்துரையாடிய 2 நாட்களில் சேலம் மாவட்ட பிரச்சாரக் குழு வறட்சி நிவாரணப் பணிகளுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டி எங்களுக்கும் அழைப்பு அனுப்பியது. நாங்கள் எண்ணியபடியே மாவட்ட பொறுப்பாளர்கள் எங்களுக்கு முன்பே அன்னையிடம் அருள்வாக்கு கேட்டிருக்கிறார்கள். அன்னை அருள்வாக்கில் அருளிய பணிகளை செயல்படுத்தும்படி கேட்டுக்கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் திரு தங்கவேலு முதலியார் அவர்கள் அன்னை அருளிய அருள்வாக்கை கூறினார்கள். அதை கேட்டு நாங்கள் மெய் சிலிர்த்தோம். திரு தங்கவேலு முதலியார் கூறிய செய்திகள். அன்னை அருள்வாக்கில் கூறிய செய்தி இது. சேலம், தர்மபுரி மாவட்டங்களில் ஆன்மீகம் குறைந்து விட்டதால்தான் மழை பொய்த்துவிட்டது மகனே. வறட்சியார் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் உள்ள வறுமையில் வாடும் ஏழை எளிய பாமர மக்களின் பசி தீர அன்னதானம் செய்தால் மழையை தருகிறேன் என்ற அன்னையின் அருள்வாக்கை கூறினார். adhiparasakthi அறநிலை வழங்கிய அரிசி. melmaruvathur அன்னை adhiparasakthi கல்வி மருத்துவ பண்பாட்டு அறநிலை அன்னதானத்துக்காக இந்த சேலம் மாவட்டத்துக்கு 100 மூட்டை அரிசி வழங்கியது. அவற்றோடு எங்கள் ஊருக்கு அருகில் உள்ள பட்டணம் என்று உள்ள கிராமத்தில் உள்ள மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் என்று மாவட்ட பொறுப்பாளர் எங்களுக்கு உத்தரவிட்டார். நாங்களும் ஆர்வத்தோடும் மகிழ்ச்சியோடும் இப்பணியை திறம்பட நடத்த எண்ணி திட்டமிட்டோம். இப்பணியை செய்து முடிக்க இன்னும் 4 நாட்கள்தான் உள்ளன. போதிய பண வசதி இல்லையே என்கிற உறுத்தல் இருந்து கொண்டிருந்தது. ஆயினும் அம்மாவின் மேல் பாரத்தை போட்டுவிட்டும் பணிகளில் ஈடுபட்டோம். அம்மாவின் மேல் பாரத்தை போட்டுவிட்டு பணி செய்க. எளியவர்களாகிய எங்களுக்கு மிகக் குறுகிய காலத்தில் இடப்பட்ட பணியை எப்படி செய்யப் போகிறோம் என்கிற தயக்கம் இருந்தது. அம்மாவின் மீது பாரத்தை போட்டுவிட்டு பணிகளில் ஈடுபட்டதால் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமாக முடிந்தது. அன்னையின் அருள்வாக்கின் பணி அன்னதானம் செய்யப்பட இருக்கும் கிராமத்தில் நன்கொடை வாங்கக்கூடாது. யாரிடம் கேட்பது? நன்கொடை வேண்டி எத்தனை முறைதான் செல்வது? இது எங்களுக்கு ஏற்பட்ட தயக்கம். இவ்வாறு தயங்கிக் கொண்டிருந்த போதுதான் பலர் எதிர்பாராத அளவில் நன்கொடைகளை வாரி வழங்கி அன்னையின் அருளுக்கு பாத்திரமாயினர். அன்னையின் கருணையை எப்படி சொல்வது? எப்படி எழுவது?
பட்டணம் என்ற கிராமத்திற்கு சென்றோம். வறட்சி நிவாரணப் பணி பற்றி கூறினோம். இங்கு அன்னதானம் செய்யும்படி melmaruvathurலிருந்து அரிசி கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள் என்று கூறினோம். அது கேட்டு ஊர் மக்கள் வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தார்கள். அனைத்து உதவிகளையும் அளித்தார்கள். உடல் உழைப்பும் அளித்தார்கள். மனம் உவந்து கொடுத்த ஒத்துழைப்பு. இந்த அன்னதான பணியில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், அரசாங்க அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் அனைவரும் சேர்ந்து செய்த பிரமிக்கத்தக்க உதவிகளை நாங்கள் ஒரு சேர பெற்றோம். எல்லோருடைய ஆத்மாவிலும் புகுந்து கொண்டு அன்னைதான் இயக்கி வைக்கிறாள் என்றே எங்களுக்குத் தோன்றியது. சிறப்பு வழிபாடு. அன்னதானத்துக்கு முன்பு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. வேப்பிலை மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஓம் சிவசக்தி விநாயகர் ஆலயத்தில் ஊர் மக்கள் புடைசூழ அன்னதானம் சிறப்பாக நடந்தேறியது. அன்னையின் வழிபாட்டு முறையில் இருந்த புதுமைகளையும், பெண்கள் தமிழ் மந்திரங்கள் ஓதுவதையும், பெண்கள் தாங்களே குங்கும அர்ச்சனை செய்வதையும் கண்டு ஊர் மக்கள் வியந்து பாராட்டினார்கள். அவ்வூரிலிருந்த வயதான பெண்மணிகள் 3 பேர் தாங்களும் செவ்வாடை அணிந்து கொண்டு அன்னைக்கு குங்கும அர்ச்சனை செய்து மகிழ்ந்தார்கள். அந்த கிராம மக்கள் அங்கிருந்த திருமண மண்டபத்தை அன்னதான பணிக்கு அளித்தனர். பந்தல் போட்டுக் கொடுத்து உதவினர். சமையலுக்கு வேண்டிய சுத்தமான குடித்தண்ணீரை 2 ட்ரக்குகளில் கொண்டு வந்து நிறுத்தி ரப்பர் குழாய் மூலம் சமையலறை வரை கொண்டு வந்து கொடுத்து உதவினர். ஒரு சமையல்காரர் ஒருவர் அன்னையின் பக்தர். மிக மலிவான ஊதியத்தை பெற்றுக்கொண்டு சுவையான சமையல் செய்து கொடுத்தார். சோறு, சாம்பார், ரசம், மோர், பொரியல், ஊறுகாய் ஆகிய அனைத்தும் சுவையாக இருந்தன. கிராம மக்கள் அனைவரையும் அமர வைத்து உணவு பரிமாறினோம். adhiparasakthi இளைஞர் அணியினர், செவ்வடை தொண்டர்கள் நன்கு தொண்டு புரிந்தனர். மக்கள் அமைதியையும் கட்டுப்பாட்டையும் மேற்கொண்டு ஒத்துழைப்பது பாராட்டத்தக்க அம்சம். மழை பெய்த அற்புதம். அன்னதானம் செய்த அன்றைய மாலையிலேயே மழை கொட்டத் தொடங்கிவிட்டது. அன்னை மழையை கொடுத்து இந்த பகுதியை ஈரமாக்கினாள். வறண்டு கிடந்த இந்த பகுதிகளில் நீர்நிலைகள் நிரம்பின. குடிநீர் குழாய்களிலும் அதிகமாக நீர் வரத் தொடங்கியுள்ளது. சாதாரண மழையா இது? அம்மாவின் அருள்மழை அல்லவா? அன்னையின் அருளால் பெய்யத் தொடங்கிய அந்த மழையை அனுபவித்த அந்த கிராமத்து மக்கள் அம்மாவின் ஆலயத்துக்கு வர வேண்டும், நாங்களும் அருள்வாக்கு கேட்க வேண்டும் என்று கேட்கத் தொடங்கிவிட்டார்கள். adhiparasakthi வார வழிபாட்டு மன்றமே இல்லாத அந்த ஊரில் இப்போது மன்றம் அமைத்து நாமும் அன்னையை வணங்கி வழிபட வேண்டும் என்கிற ஆர்வம் வரத் தொடங்கியுள்ளது. தொண்டு செய்ய வாய்ப்பு கிடைத்ததே. அருள்வாக்கில் அன்னை அருளிய இந்த புனித பணியை நிறைவேற்றி தொண்டு செய்ய எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்ததே, அதுவே ஒரு பெரிய பாக்கியம். அன்னையின் அருளால் எல்லா பணியும் நிறைவேற்றி முடித்து அந்த கிராம மக்களுக்கும் அவர்கள் ஒத்துழைப்புக்கும் நன்றி கூறி விடைபெற்றோம். அந்த அன்னதான தொண்டு இன்னும் பசுமையாக நினைவில் உள்ளது.
குடும்பம், நம் பிள்ளை, உத்தியோகம் என்று இப்படி சுயநலமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை இப்படி ஊருக்கு நல்லது செய்ய வேண்டி மன்றங்களை அமைத்துக் கொடுத்திருக்கிறாளே அன்னை. நமக்கு ஆன்மீக குருவாக இருந்து வழிகாட்டி நம்மை உயிர்விக்க வேண்டி வந்திருக்கிறாரே அடிகளார். எல்லோருக்கும் இப்படி தொண்டு செய்ய வாய்ப்பளித்து அன்னை ஆதிபராசக்தியின் திருவடிகளில் நம்மையும் மூழ்க வைத்து நனைய வைக்கிற நம் அடிகாரின் கருணையை எப்படி போற்றுவது என்றெல்லாம் சிந்தனைகள் ஓடின. தொண்டு செய்தே முக்தியை அடையலாம் என்ற அன்னையின் அருள்வாக்கு நினைவுக்கு வந்தது. தெய்வம் காட்டும் ஊட்டிவிடாது என்று சொல்வார்கள். அம்மா தொண்டு மார்க்கத்தை நமக்கு காட்டுகிறாள். பற்றிக் கொண்டு தொண்டு செய்து கரையேறுவது நம் கையில் உள்ளது. இதனை நாம் புரிந்து கொண்டால் போதும். ஓம் சக்தி அம்மாவே சரணமம்மா. ஓம் சக்தி.